நம்ம இன்றைக்கான சூப்பரான ஒரு breakfast recipe என்னங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு கேரட்டு, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா தான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பீன்ஸு, இது வந்து ஃப்ரெஷ்ஷான வந்து பட்டாணி, பச்சை பட்டாணி, அது கூடவே 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு பச்சை மிளகா தான் போடுறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி மிளகா சேர்த்துக்குங்க. இது வந்து பொடி ரவாங்க, upma பண்ணுற பாம்பே ரவான்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய ரவா தான் நான் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த மாதிரி வறுத்துக்குங்க. இந்த அளவுக்கு நம்ம வறுத்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்கே நம்ம நெய் சேர்க்க வேணாம். ஃபஸ்ட்டு ஓரளவு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக சேர்த்தா போதும். நான் சின்ன ஸ்பூனில் தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் இந்த மாதிரி நல்லா கேஸை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்குங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆற்று மணல்லாம் கொட்டும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வேணும் நம்மளுக்கு. இப்போ சட்னிக்கு நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையும் ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்துட்டு உப்பு சேர்க்குறேன். இது மட்டும் சேர்த்து இன்றைக்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி வந்து கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும், ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. ஸோ இன்றைக்கி நான் இந்தளவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நான் இன்றைக்கி புளியோ வேறு எதுவுமே வந்துட்டு சேர்க்கலை. மிக்சிலேயே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து ஊற்றிடலாம். அதை மிக்சி அப்படியே மூடியில் இதிலெல்லாம் ஒட்டியிருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவு தான் தண்ணி சேர்த்துருக்கேன் நான். இதை வந்து தாளித்து கொட்டிடலாம். நான் வந்து எண்ணெயில் வந்து கொஞ்சமாக கடுகும் கருவேப்பிலையும் தாளிச்சிருக்கேன் இன்றைக்கி. அவ்வளோதான், நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு வந்து நம்ம கிச்சடிக்கு ஒரு எண்ணெய் சேர்த்துக்கலாம் கடாயில். நான் வந்து ஒரு இன்றைக்கி 3லேருந்து 4 ஸ்பூன் அளவு இந்த சின்ன ஸ்பூனில் தான் சேர்க்குறேன். எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் ஒரு 10 முந்திரி பருப்பு அளவு சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு நம்ம போட்டிருக்க பருப்பு எல்லாமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். நான் வந்து 2 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துருக்கேன். சரி, ஒரு பச்சை மிளகா தானே, அதை நான் வந்து கொஞ்சம் கீறிட்டு 2ஆக கீறிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் நம்ம இப்போ வெட்டின வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு தக்காளியையும் சேர்த்துட்டு தக்காளியும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சை பட்டாணி, நம்ம வெட்டி எடுத்த கேரட்டு, பீன்ஸு, இது கூடவே வந்துட்டு நான் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. எல்லா காய்கறிலையும் உப்பு படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விட்டுறலாம். நம்மளுக்கு அந்த தக்காளியில் இருக்க தண்ணி சத்தெல்லாம் சேர்ந்து காய்கறி வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவு ரவை எடுத்தேன். அதே கப்புலையே நான் இன்னைக்கு 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது ரவையோடைய அளவை பொறுத்து ஒரு சில ரவைக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி தேவைப்படும், ஒரு சில ரவைக்கு 2.5 கப்பு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு கப்பு ரவைக்கு 2.5 கப்பு தண்ணி அதே கப்புலேயே மெஷர்மெண்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் எந்த கப்பு எந்த கிண்ணத்தில் எடுக்கிறீங்களோ அதுலேயே.
இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த ரவையை வந்து இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி அப்படியே கிண்டுங்க. மொத்தமாக நீங்கள் ரவையை டக்குன்னு போட்டுட்டீங்க அப்படின்னா கட்டியாக போயிடும் நம்ம கிண்டுறதுக்குள்ளேயும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதை உடச்சி விட்டு கிண்டுறதுக்கு. இந்த மாதிரி ஒரு கையில் ரவையை அப்படியே மேலாப்பில் தூவிட்டு இன்னொரு கையில் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக ரவை வந்து கொஞ்சம் கூட கட்டியே படாமல் சூப்பராக வந்து மிக்ஸ் ஆயிரும் தண்ணியில் எல்லா ரவையும். இப்போ பாருங்கள், நான் எல்லா ரவையும் போட்டு கிண்டிகிட்டே கொஞ்சம் கூட நம்மளுக்கு கட்டியே தட்டலை. இதை வந்து மூடி போட்டு விட்டுருங்க. அப்படியே கேஸ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா வந்து இஞ்சிருங்க. திருப்பி ஒரு டைம் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. பாருங்கள், ரவை வந்து ஒரு கப்பு தான் போட்டேன், எந்த அளவுக்கு ரவை வந்திருக்குன்னு. ஒரு சில ரவை வந்து தண்ணியும் அதிகமாக உறிஞ்சும், அதே நேரம் அதோடைய குவான்டிட்டி நம்மளுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். இதுக்கு நம்ம வந்து 3 கிளாஸ் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் இந்த மாதிரியான ரவைக்கு. நான் வந்து இன்றைக்கி 2.5 சேர்த்துருக்கேன். நீங்கள் 3 கூட சேர்த்துக்கோங்க. 3 சேர்த்தாலுமே இன்னும் கொஞ்சமே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். நான் கிண்டி விட்டு திருப்பியும் ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு விட்டுட்டு இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு ரவை. நம்ம ஏற்கனவே நம்ம நல்லா வறுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு சும்மா வறுத்தோம், அப்புறம் நெய்யிலையும் வறுத்தோம். இப்போது நல்லா வந்து தண்ணியில் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அதே சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் அளவு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த நெய் வேணாம் அப்படின்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க, உங்கள் இஷ்டம். பட் நெய் இந்த சேர்க்கையில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ அப்படியே லெவல் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக அவ்வளோதாங்க, நம்மளுடைய அருமையான வந்து கிச்சடி வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நம்மளுடைய சூப்பரான கிச்சடி நம்ம பண்ண, கூடவே தேங்காய் சட்னி. இன்றைக்கி நான் வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் தான், தர்பூசணி பழ ஜூஸ் தான் எடுத்திருக்கேன். அவ்வளோதான், இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய சூப்பரான breakfast.